ஜஸ்ட் இப்போ ஒரு நேற்று முந்த நாள் இருக்கலாம் மேபி, ஜஸ்ட் இப்போ நொய்டாவில் டௌரி, அதாவது வரதட்சணை கொடுமையினால அந்த பொண்ணை அடித்து சித்திரவதை பண்ணி உயிரோட எரிச்சு கொன்றுருக்காங்க. இப்போ அந்த பையன், அந்த புருஷன் அவன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து போலீஸ் சுட்டு பிடிச்சிருக்காங்க. இன்னமும் நாட்டில் வந்து வரதட்சணைக்காக கொடுமை பண்ணுறது நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன் இன்னும் நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டிலே நடக்குது, ஆல் ஓவர் இந்தியா நிறைய நடந்துகிட்டே தான் இருக்குது. சரி, இதெல்லாம் கூட விடுங்க, இதெல்லாம் பாரம்பரியமாக பொம்பளைங்களே கேட்குறாங்க, பொண்ணுங்க இருக்காங்களே, அன்றைக்கி நீ என்ன பார்க்குறேன், எங்களுக்கு 50 லட்சத்தில் மண்டபம் பார்க்கணும், ஹெலிகாப்டரில் மாப்பிள வரணும், எனக்கு என் அண்ணன்காரனும் தம்பிக்காரனும் அவன் கடன்காரனானாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து இவ்வளோ நகை போடுங்க, அவ்வளோ நகை போடுங்க, அப்போ தான் நாங்கள் கெத்தாக இருக்க முடியும், மயிராக இருக்க முடியும் கேட்குறாங்க. சரி, ஓகே, என்னமா பண்ணி தொலைட்டோம். பொண்ணு வீட்டில் என்ன கொடுக்குறாங்களோ ஓகே பண்ணிட்டு போ. அதை விட்டுட்டு அந்த கல்யாணம் பண்ணிட்டு வர பொண்ணு உன்னை நம்பி வரானா அவளை வந்து கை ஓங்கிறது கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். எந்த ஒரு இதாக இருந்தாலும் அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமோ கையை ஓங்கிறதுக்கு கூட இருக்கக்கூடாது. ஏன்னா உன்னை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு, உன்னையே நம்புற ஒருத்தவங்களை நீ எப்படி வந்து இவ்வளோ அதுவும் உயிரோட எரிச்சு கொண்டிருக்காங்க அந்த ஃபேமிலியை. இந்த திருப்பூரில் இந்த ரித்தன்யா பொண்ணு, கன்னியாகுமரியில் பொண்ணு, ஒரு பொண்ணு, இதெல்லாம் வெளியில் தெரிஞ்ச நியூஸ், வெளியில் நியூஸில் ஃப்ளாஷ் ஆகிறது. இது நியூஸில் வராது இன்னும் நிறையா இருக்குது. பெண்களுக்கு எதிராக இந்த ஒரு பிரச்சனை மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. சின்ன குழந்தைகள்லேருந்து பெண்கள் பொம்பளைன்ட்டாலே 2019லேருந்து 2023 இந்த வருஷத்துக்குள்ள, 2019லேருந்து 2023 இந்த 2023 2021 டக்குன்னு எனக்கு வரமாட்டேங்குது. பட் 13 லட்சம் பொண்ணுங்களை, அதாவது 13 லட்சம் பெண்கள், சின்ன குழந்தையிலேருந்து வயசான கிழவி வரைக்கும் 13 லட்சம் பெண்களை வந்து காணோம். புரியுதா உங்களுக்கு? அதாவது வன்புணர்வு பண்ணி, பாலியல் வன்புணர்வு பண்ணி கொலை பண்ணது போக, பாலியல் வன்புணர்வு பண்ணி சிதைச்சு அனுப்பிச்சது போக, கடத்தி கொண்டு போய் விற்றது போக, போனமாக கிடைச்சது போக 13 லட்சம் பொண்ணுங்களை காணோம். கண்டே பிடிக்க முடியல இப்போ வரைக்கும். இதை நான் சொல்கிற டேட்டா இல்லைங்க, நெட்டில் தேடி பாருங்க. என்ன சரி, காணாமல் போயிட்டாங்க, என்ன பண்ணுறது? அப்புறம் எதுக்கு இந்த சட்டம், போலீஸ்காரங்க, கோர்ட்டு, ஜட்ஜு, வக்கீல், இவங்களெல்லாம் பற்றி சொல்லணும் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசிகிட்டே இருக்கலாம்னா பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். வேறு இன்னும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஒரு அதிகாரம், அதனால் வந்து அவங்க நாடு கேட்டால் ஜிடிபியில் இதாகிடுச்சு அதாகிடுச்சு, வளர்ந்த நாடு. இது வந்து இந்த சட்டத்தை ஏற்றக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, என்ன பண்ணணும்? காலம் ஒரு கீபேட் மொபைல் ஆண்ட்ராய்டு ஆயிடுச்சு, ஏஐ டெவலப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி காலம் மாற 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 சட்டமும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அப்டேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்னா, இப்போ ஃபோக்சோ சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லையா? அது என்னென்னா, ஃபோக்சோவில் குறைஞ்சது 5 வருஷம் அப்படி இப்படின்னாங்க. அது ஒரு கடுமையான சட்டம், பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருந்துருவாங்க அப்படி இப்படின்னு உருட்டினானுங்க. ஒன்றும் கிடையாது. 3 மாதத்தில் ஃபோக்சோ சட்டத்தில் அரெஸ்ட் ஆனவங்க 3 மாதத்தில் வெளியில் இருக்கான். நம்ம வந்து ஏன்னா இவ்வளோ கொடூரமாக என்ன சொல்ல போனால், அந்த சேலமில் நரேஷ்னு ஒரு பையன், நரேனா எவனோ ஒருத்தன், அந்த பையன் பேர் எனக்கு தெரியல, ஆனால் எரும மாடு மாதிரி இருக்கான். அவனுடைய வேலை என்ன தெரியுமா? தனியாக இருக்கிற வயசான பொம்பளைங்க, கொஞ்சம் முடியாதவங்க, உடல் ஊனமுற்ற பொம்பளைங்க, இவங்களாம் தனியாக இருக்கும்போது அவங்க போயிட்டு அவங்கள கழுத்தை அறுத்து கம்மல் இதெல்லாம் திருடி போகிறது. இதே மாதிரி கேஸ் தான் நிறையா இருக்கான் அவன் மேலே. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவன் வெளில பண்ணிட்டே தான் இருக்கான். கேட்டால் ஜாமீனில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா இவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணுறான், அதுவும் வயசான கிழவன். ஏதோ பணக்காரன் ஒருத்தன் ஏதோ ஒரு கார் இடிச்சு இது பண்ணிட்டான், அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு விட்டீங்க, சரி அது கூட காசை வாங்கிட்டீங்க விட்டீங்க விட்டு போகலாம். அந்த பணக்காரன் வந்து தெரியாமல் இடிச்சிட்டான், சரி போதையில் வந்து தெரியாமல் இடிச்சிட்டான் பணக்காரன், பணத்தை வாங்கிட்டீங்க விட்டுட்டீங்க அப்படின்லாம் அதை கூட ஒரு இதாக எடுத்துக்கலாம். கேவலம் கீழ் ஒன்றுமே கிடையாது. ரோட்டில் பொறித்தனம் பண்ணிட்டு இது அவனுங்களை கூட எப்படி விடுறீங்க எனக்கு புரியல. அதாவது இந்த பணக்காரங்க குடிச்சிட்டு வந்து வண்டி ஓட்டி இடிச்சுட்டு அவன்லாம் இருக்கான் இல்லையா, அவன் கூட அந்த ஒரு தப்பு மட்டும் தான் பண்ணிட்டு அஜிஜோ இனிமேல் அதை பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வீட்லேயும் என்ன சொல்லுவாங்க, ஏன்னா குடிச்சிட்டு அந்த மாதிரி பேர் எடுத்துட்டு இருக்கிற நம்ம பிசினஸ் பாதிக்கும், இது போயிடும் அது போயிடும். அவனே வந்து அடுத்த டைம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பான். ஆனால் இவனுங்க கண்டினியூஸாக பண்ணுறானுங்க. அன்றைக்கி ஒரு நியூஸ் பார்த்தேன், பேக்கரியில் போயிட்டு கேமரா ஓடுதா ஓடட்டும் அப்படின்ட்டு அந்த ஒவ்வொருத்தனும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வச்சிருக்கான். இவனுங்க என்னன்னா ஜாமீன் வாங்கிட்டு ஜாமீன் வாங்கிட்டு அப்போ ஜாமீன் கொடுக்குறவன் அவன். இப்போ போலீஸ்காரங்க இப்போ கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருக்குது, போயிட்டு அந்த பசங்களை ஏதோ ரவுடிங்களாம் பசங்க ஏதோ பொருள்லாம் வச்சுட்டு இருந்திருப்பானுங்களோ இருக்குது, ரவுடிங்களாம் ஏதோ கேஸ்லாம் இருக்க மாட்டேன் ஏற்கனவே சரியாக தெரியல, இருந்தாலும் அவங்கள அடிச்சு பிடிச்சி மடக்கி பிடிச்சிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. நிறையா கமெண்ட்டில் வந்து ஃபயர் விட்டுட்டு இருப்பானுங்க, போலீஸ் பயங்கரம் சூப்பர் சுடுங்க அவங்கள போட்டுருங்க அப்படின்னு. ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தவன் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான், திருடி மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அவனை அடித்தாலும் அவனை வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து மரியாதையாக கூட்டு போகணும். எப்படி? இதுதான் மக்களை வந்து பாதுகாக்க வேண்டிய சட்டத்துடைய வேலை. எனக்கு நம்ம ஏதாவது இது சொன்னால் ஏன்னா ஐயோ இப்படி பண்ணியிருக்காங்களே, இப்படிலாம் ஜாமீன் கொடுக்குறாங்களே அப்படின்னா சில பேர்லாம் வரான் கமெண்ட்ல வந்து, நீ வந்து இது படிச்சிருக்கியா, நீ சட்டம் படிச்சிருக்கியா, லா ஆஃப் இது படிச்சிருக்கியா, அதை படிச்சிருக்கியா, எவிடன்ஸ் லா படிச்சிருக்கியா, எவிடன்ஸ் ஆக்ட் படிச்சிருக்கியா அப்படிங்கிறான். ஏட்டா அதெல்லாம் படிக்காத நானே இவ்வளோ நியாயமாக சொல்கிறேன்டா, படிச்சவங்களாம் ஏன்டா இப்படி அநியாயத்துக்கு எல்லாத்தையும் ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்பிச்சிட்டு இருக்கானுங்க. மேலே மேலே குற்றம் அவன் பண்ணிட்டு தானே இருக்கான், அவன் திருந்தணும்னா அவனுக்கு முழுசா தண்டனை கிடைக்கணும், அது கூட ஏன்டா பண்ண மாட்டீங்க அப்படின்னா அவன் எவிடன்ஸ் அவன் குற்றவாளியா இல்லாமல் இருந்தா அப்படிங்கிறானுங்க. ஏன்டா அவனே தான் அவன் தான் பண்ணியிருக்கான்னு தெரியுது, எக்ஸாக்டாக தெரியுது, சிசிடிவி ஆதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் சரி, இப்போ இந்த தர்மஸ்தல ஒரு பெரிய வழக்கு, அவன் வந்து இப்போ அந்த அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், இனிமேல் மறைக்க முடியாது. தோன்ற இடத்துலலாம் இது டெட் பாடி கிடச்சிருக்கு, எலும்பு கிடச்சிருக்கு, அத்தனை எலும்பு கிடச்சிருக்கு. அவங்க பண்ணிட்டானுங்க, பெரிய பணக்காரனுங்க, சரியான வெயிட்டான பார்ட்டி, அவங்கள ஒன்றும் பிடுங்க முடியாது. சரி ஓகே, ஒன்றும் பிடுங்க முடியாது உங்களால். மக்கள் வந்து சரி ஓகே என்ன பண்ணுறது, அவன் சொன்னவனே வந்து நான் பொய் சொன்னேன் அப்படின்ட்டான். சரி பரவாயில்ல, நாங்கள் வந்து மக்கள் நம்புகிறோம், என்ன பண்ணுறது, நம்பித்தானே ஆகணும். அவனுக்கு பெரிய ஆளுங்க, பெரிய பணம் பார்ட்டி, ஓகே.
இந்த சின்ன சின்ன ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்க, அதாவது ரோட்டில் தெரிஞ்சு வேலை வெட்டி கிடையாம ஸ்கூலுக்கும் போயிருக்க மாட்டானுங்க. இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு ஜெயிலுக்கு போன பெயில் அப்படின்றான் ஒரு பையன் தேனி, இப்போ ஜெயிலில் இருக்கானே, மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ ஜாமீனில் வந்திருப்பான். ஏடிஎம் கொள்ளை வழக்கு. என்னென்னா இந்த சட்டம் வந்து யாரையும் திருத்துறதுக்கு இல்லை. சட்டம் எதுக்கு? ஒன்று தண்டிக்கணும், தண்டிச்சா திருந்துவான். இல்லை இந்த சட்டத்துக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? இதோ அநியாயமாக நான் இன்னமும் சொல்கிறேன், இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா, சட்ட நிலைமை, இந்த சட்ட நிலைமை இப்போ இருக்கிற இந்த சட்ட நிலைமையால் பொதுமக்களுடைய வாழ்க்கை ரொம்ப கேவலமாக இருக்குது. எத்தனையோ பேர் நல்லா வாழ்ந்தவன் எல்லாம் அவனுடைய சொத்து ஏதோ ஒரு சின்ன கேஸாக இருக்கும், அதை பெருசு பண்ணி 40 வருஷம் 50 வருஷம் இழுத்து அந்த சொத்து நடு இதில் நாசமாக போய் நஞ்சு எத்தனை வண்டி வாகனம், எத்தனை பில்டிங், எத்தனை விளைநிலம் எல்லாம் கோர்ட்டுக்கு போச்சுன்னா அவ்வளோதான். வேலை செய்கிறாங்களா இல்லைன்னு தெரியல. 30 வருஷம் 40 வருஷம் கேஸ் போட்டு இழு இழுன்னு இழுத்து அந்த நாசம் பண்ணி அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணி அவங்கள நடு தெருவில் நிற்க வச்சு. சரி, இப்போ இன்னைக்கு நான் பட்டேன், நானே பாதிக்கப்பட்டேனுங்கிற மாதிரி வண்டியில் பெட்ரோல் தீர்ந்து போச்சு. என்னோட வண்டியில் அந்த மீட்டர் வேறு காமிக்காது, பெட்ரோல் மீட்டர் காமிக்காது, அது ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி, நான் வந்து வழக்கமாக என்ன பண்ணுவேன், ஒரு எப்பயுமே கொஞ்சம் பெட்ரோல் வந்து பாட்டிலில் வாங்கி வச்சிருப்பேன் முன்னாடி. இப்போ பங்க்கில் வந்து பெட்ரோல் கொடுக்க மாட்டான், பாட்டில் கொடுக்க மாட்டான். ஏன்னா அது வந்து சட்டம் போட்டாங்களாம். அது ஒரு 2-3 வருஷமே இருக்குது இந்த சட்டம், இது கொடுக்க மாட்டானுங்க பெட்ரோல் பங்க்கில். கேட்டால் அந்த மாதிரி சட்டம் ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி பாட்டிலில் பெட்ரோல் வாங்கிட்டு போய் கொலை பண்ணி எரிச்சிடறானுங்க, கொலை பண்ணுறானுங்க ஊற்றி. இல்லைன்னா மட்டும் நாட்டில் கொலையே நடக்காது. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு இதை முடிவு எடுத்தவன் எவன் இருக்காங்க, அவனுங்கிட்ட நல்ல பணம் இருக்குது, வண்டி நிற்காம எனி டைம் ஃபுல்லாக பெட்ரோல் வச்சுட்டே இருப்பாங்க, டீசல் போட்டுட்டே இருப்பாங்க, வண்டியில் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆள்லாம் திடீர்னு பெட்ரோல் தீர்ந்து போச்சு, நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கு, தள்ளிட்டு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இப்போ பங்கே இல்லை, தள்ளி போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. போய் பாட்டில் கேட்டால் கொடுக்க மாட்டானுங்க. எவ்வளோ பாதிக்குது. இப்போ நான் வந்து எனக்கு பரவாயில்ல, எனக்கு அங்கங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது, நான் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே போய் பெட்ரோல் போட்டுருவேன். இன்னும் கிராமத்தில் இருக்கிறவங்களாம் எனக்கு தெரிஞ்சு டைம் மேனேஜ்மெண்ட்டும், அதாவது ஒருத்தன் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கான், அவனோட வேலை ஒன்று இது, அந்த டைமுக்கு அவன் போனால் தான் அதை செய்ய முடியும். அப்போ தான் அடுத்தது ப்ரொடக்டிவிட்டியோ ஏதோ ஒன்று இது இருக்கும். அது அந்த டைம் மேனேஜ்மெண்ட். இப்போ பெட்ரோல் தீர்ந்து போச்சு, இந்த காரணத்தினாலே அவன் லேட்டாக போகிறான், ப்ரொடக்டிவிட்டி இல்லை, என்ன பண்ணுறது? அதே மாதிரி நல்ல பொருள் இருக்குது, அதை உபயோகமே படுத்தாமல் இருந்தாலும் அதுவும் வந்து எக்கனாமி வந்து சீரழிக்கிறதா தான் பார்க்கணும். ஒரு 50 கோடியில் ஒரு பில்டிங், பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க, ஒரு ஆஃபீஸ் ரெண்டலோ ஏதோ ஒன்று, அந்த பில்டிங்கில் வாடகைக்கு விட்டோ இல்லை அதில் வாழ்ந்த அந்த பொருளை ப்ராப்பராக யூஸ் பண்ணால், யூட்டிலைஸ் பண்ணால் அது ஒரு பிரயோஜனம். 50 கோடிக்கு கட்டி கேஸ் போட்டு அந்த பில்டிங்கை பாழடைஞ்சு கடந்து வீணாக போய் 30 வருஷம் 40 வருஷம் கேஸ் நடந்து வீணாக போச்சுன்னா அந்த 50 கோடியும் சாக்கடையில் போட்ட மாதிரி, குப்பையில் போட்டு எரிச்ச மாதிரி எக்கனாமி. எனக்கு இந்த நாட்டில் இந்த சட்டம் கோர்ட்டு ஒன்றுக்காக ஒரு யாராவது ஒருத்தவன் ஒரு பர்சன்டேஜ், அதாவது கிட்டத்தட்ட எத்தனையோ ஜட்ஜஸ் இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஆளுங்க இருக்காங்க சட்டத்தில். பெண்டிங் கேசஸ் இருக்கு இல்லையா, அதாவது நிலுவையில் இருக்கிற கேஸ், நிலுவையில் கேஸ் இருக்கிறதுனால வெளியில் சுற்றுற ஆளுங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க? தண்டனை கிடைக்கலனா யார் திருந்துவா? அவனுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கலாம். அவனுடைய நல்ல வாழ்க்கையும் அவன் வந்து தண்டனையே இல்லை போனால் ஒரு 3 மாதத்தில் வெளில வந்துடுவேன். தலைவர் கூட இதில் சொல்லுவார் பாருங்க, பேட்ட படத்தில் தலைவர் சொல்லுவார், அந்த இவனை போட்டு தள்ளுறதுக்கு கன் ஷாட் ஒன்று இருக்கும்ல, நீ சொல்லுமா தங்கச்சி 3 மாதம் தான் உள்ளே போய்ட்டு அப்படி இப்படி வெளில வந்துடுவாங்க. இதெல்லாம் என்ன தெரியுமா, இது சிங்கம் படங்கள்ல இந்த போலீஸ் படங்கள்லாம் நிறையா வரும் இல்லையா, அதெல்லாம் இந்த டேரக்டர்ஸ்லாம் நாசுக்கா அடிப்பானுங்க, செருப்பாலே அடிச்சிருப்பானுங்க நாசுக்கா. இப்போ தலைவர் அடிச்சார் பாருங்க, செருப்பு கொண்டு அடிச்சா போட்டு 3 மாதத்தில் வெளில வந்துடுவேன் அப்படின்னு பாருங்க. அப்போ இதில் யார் செருப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த சிங்கம் படத்தில் கூட சூர்யா வந்து இதில் இருப்பார், வில்ல வந்து ஜெயிலுக்கு பிடிச்சி போடுவார், அடுத்த நாள் வந்து வாசலில் நிற்பான் வில்ல. எப்படி இப்போ வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கு பஞ்சாயத்து சிஸ்டம், அதாவது இந்த ஊர் இந்த ஏரியா அங்கே ஊர் பெரியவங்க, ரிட்டையர்டான ஆஃபீஸர்ஸோ இந்த மாதிரி ஊரில் பெரியவங்களாக இருக்கிறவங்க, வயசானவங்க, கொஞ்சம் சரக்கு அடிக்காமல் இந்த மாதிரி இருக்கிறவங்கள வச்சு அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த ஏரியா பிரச்சனை தீர்த்தா நாடு உருப்படும். அதை விட்டுட்டு அந்த அன்றைக்கே ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ நான் வந்து இந்த ஊர் பெரியவன் அப்படின்னா வந்தால் விசாரிப்பேன், நான் விசாரிப்பேன், நான் பர்சனலாக விசாரிப்பேன், யார் இது என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனால் இங்கே கோர்ட் சிஸ்டம் பாருங்களேன், நீங்கள் போயிட்டு இது என்ன தான் எவிடன்ஸ் கொடுத்தாலும் இந்த தீர்ப்பு கொடுக்குறவர் எங்கேயும் நவர மாட்டார். நீ என்ன சொல்கிற, வக்கீல் எல்லாம் ப்ரைவேட்டாக இருப்பான், நீ என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிற, இதுதான் புக்கில் இருக்குது. அப்போ அந்த புக்கில் இருக்கிற வாசிக்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு? போலீஸ்காரனே இப்போ ஃபிட்னஸோட சேர்த்து இதையும் படிச்சு அதையும் போலீஸ்காரன் செஞ்சுட்டு போகிறான். போலீஸ்காரங்க செய்கிற வேலை எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு ராத்திரி பகல்னு வேலை செஞ்சு எத்தனை குற்றவாளி பிடிச்சாலும் 3 நாளில் 3 மாதத்தில் 15 நாளில் 6 மாதத்தில் எவ்வளோ கொடூரமான கொலை செஞ்சாலும் ஒரு வருஷத்தில் ஜாமீன் கிடைக்கும். அப்போ போலீஸ் செஞ்ச வேலைக்கு என்ன மரியாதை இருக்குது? இதுவே நான் ஒரு போலீஸ்காரனாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எவனா ஒரு குற்றவாளி பிடிச்சி போகிறேன், அவன் 3 மாதத்தில் வெளில வரான், இல்லை 3 நாளில் வெளில வரானா, நான் அந்த குற்றவாளி விட்டுருவேன். இவனுக்கு ஜாமீன் கொடுத்தான் இல்லையா, அவனை விட மாட்டேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு பிடிக்கிறேன், நீ அசால்ட்டாக ஜாமீன் கொடுக்குறியா? பணம் பார்ட்டியா, சரி பணத்தை வாங்கிட்டு விட்டியா போ. ஆனால் இவன்லாம் கொன்றுவேன் நான் போலீஸ்காரனாக இருந்தா. ஸோ இந்த படங்கள்லாம் வர மாதிரி நமக்கு அந்த சூப்பர் பவர்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒவ்வொருத்தனையும் பொறுத்தல் போயிட்டே இருப்பேன்.